மூக்கத்த மூக்கத்த நாதான் இருளாயி.
இருளாயி கண்ணு வாமா. என்னம்மா சட்டியில?
எங்க அம்மா கொடுத்து விட்டா பருப்பு குழம்பு சாப்பிடுங்க, நல்லா இருக்கும். அஞ்சு குழம்பு ஊத்தி சுண்ட வச்சிருக்கு.
அப்படியாப்பு தாமா எங்க? ஆஹா, நல்ல மணக்குதம்மா. இரு நக்கி பாக்கேன்.
எத்த நாய் போல நக்குதிய.
நல்ல மணமா இருக்குடி. சாம்பார் மாதிரியும் இல்லாம புளிக்குழம்பு மாதிரியும் இல்லாம ஒரு தினுசா இருக்கு தங்கம்.
அஞ்சு வீட்டு குழம்புல அத்தை அப்படித்தான் இருக்கும்.
என்னம்மா சொல்லுத? என்னதுமா அஞ்சு வீட்டு குழம்பு?
எங்க அம்மா அஞ்சு வீட்டுல பிச்சை எடுத்துட்டு வந்த குழம்ப சுண்ட வச்சு கொண்டு வந்திருக்கேன் உங்களுக்கு. நல்லா இருக்கு, தின்னுங்க.
ஏ பியாதியில போறவ பிச்சை எடுத்த குழம்பு எனக்கு கொடுத்துட்டாளே. நான் உழைச்சி சாப்பிட்ற வட்டி ஒரு குழம்பு தான் மட்டி திம்பேன், அஞ்சு குழம்ப கொடுத்துட்டியே.
எங்க கூட சேர்ந்து இனிமே நீங்களும் பிச்சை குழம்பெல்லாம் தின்னுங்க மூக்கத்தை.
உன் குழம்ப கொண்டு போயிரு ராசாத்தி. அத்தைக்குன்னு வந்த பிச்சை குழம்பெல்லாம் தராதம்மா, என் மவன் பார்த்தா கோவப்படுவான். ஆயுசு 100 வந்துட்டான் என் மவன்.
மாரியத்த அஞ்சு வீட்டு பிச்சை குழம்பு சாப்பிடுதீங்களா?
இங்க இரு, எனக்கு உன்னை சுத்தமா பிடிக்காது. என்கிட்ட வந்து தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காத. ஆமா, மீன் சட்டியை கொண்டு மூஞ்சில அடிச்சிருவேன்.
அத்தை இவங்க ஏசுதாவோ?
சின்ன பிள்ளைய ஏசாதப்பு, அது பாவம்.
சி, வீட்டுக்கு வரவே பிடிக்கல. எப்ப பார்த்தாலும் பிச்சைக்கார கூட்டமா இருக்கு. இந்த பிள்ளை எப்ப பார்த்தாலும் பிச்சை எடுக்கிறத பத்தியே பேசிக்கிட்டே இருக்கு. கூடிய சீக்கிரம் நீயும் பிச்சை எடுக்க போயிருவ பாரு.
மாரி பெத்த தாய் அப்படி பேசாதப்பா.
வீட்டுக்கு வரவே பிடிக்கல, நான் போறேன் போ.
மாரிக்கண்ணு கோவச்சிட்டு போயிட்டானே.
அவர் கணக்காரு மெண்டலு. அத்தை என்ன சமைப்ப? உன் மூஞ்சி மாதிரி இருக்கு, உப்பு பூரா அள்ளி கொட்டி வச்சிருக்க.
ஏன் மட்டும் இப்படி இடம் தெரிஞ்சு பேசுற? கொஞ்சம் உப்பு கூட்டிட்டு அதுக்கு என்ன பண்ண முடியும்? லேசா தொட்டு தொட்டு தின்னு.
தொட்டு தொட்டு தின்னதுக்கு நான் என்ன நாயா? உன் மூஞ்சில எடுத்து வீசி போடுவேன்.
ஏ என்ன ஒரு அத்தைன்னு மரியாதை இல்லாம ரொம்ப பேசுற ஓவரா.
அத்தையா அம்மாவ நல்ல சோறு கறி பண்ணலன்னா நீலாம் என்ன பொம்பளை?
சீ, இந்த பிள்ளை என்ன இப்படி இடம் தெரிஞ்சு பேசுது, மனசை நோகடிக்குது.
நீ ஒண்ணுக்குமே லாய்க்கு கிடையாதுன்னு மாமா திட்டுவாரு. கரெக்டா தான் இருக்கு. சமையல் தெரியாது, வீட்டு வேலை தெரியாது, பாத்திரம் கழுவதுக்கு எல்லாம் ஆள் தானே வச்சிருக்க. ஒரு சோறு கறி உனக்கு ஒழுங்கா பொங்க தெரியாதா? போய் மாடு மேய்.
இந்த ஐஸ்வர்யா சவுட்ல அடிச்சிருவோமத்துக்க வாய் ரொம்ப நீளுது. இதெல்லாம் உங்க அம்மா அப்பாட்ட வச்சுக்கோ. என் பிள்ளைல என்ன இப்படி பேசாது, உனக்கு என்னடி?
உன் பிள்ளையில ரெண்டு சப்பானி மாரி வளர்த்து வச்சிருக்க.
இந்த ஐஸ்வர்யா கோவத்துல அடிச்சிட கடிச்சிட போறேன், எந்திரிச்சு ஓடிரு.
நீ ஓடு. உன் சோற திங்கிறதுக்கு நான் இதுல ஆன்லைன் ஆர்டர் போட்டு தின்றுவேன். எப்பா மனுஷன் திம்மானா சீ.
திங்கிற சாப்பாடை தூக்கி வீசுறியே, உனக்கு கொஞ்சம் மட்டும் அறிவு காட்டி.
திங்க முடியலன்னு தான் வீசினேன். எப்பா ஒரு வாய் சோறு கூட நல்லா போட மாட்டேக்கா. இவள எனக்கு மாமியாரா என்ன கொடுமைப்படுத்துவா.
எம்மா இப்படி பிள்ளை மருமவளை வந்தா என் வீடு ரெண்டா போயிருமே. நானும் என்னமோ ஏதான் நினைச்சேன், தம்பி மூஞ்சிக்காக பார்க்க பத்துக்க. பா.
நீ யாரு மூஞ்சுக்கும் பார்க்க வேண்டாம், ஒழுங்கா சோறு கறி பொங்குப்பா.
தம்பி மாவான்னு கொஞ்சம் பாசமா நல்ல ஃப்ரெண்டு மாதிரி நடந்தா நம்மள எப்படி எடுத்து தெரிஞ்சு பேசிட்டு போகுது. இவ அம்மா நல்லா வளர்த்துருக்க லட்சணமா.
எங்க அம்மைய பேசுறத விட்டுட்டு எப்படி சமையல் பண்ணணும்னு யார்ட்டையாவது போய் கேட்டு கத்துக்கப்ப.
இங்க ஐஸ்வர்யா, முடிய ஆஞ்சி போடுவா ஆஞ்சி.
உனக்கு முடி கொஞ்சம் இருக்குன்னு மத்தவங்கள பத்தி பொறாமப்படாத.
இங்கரு வந்தானே பத்துக்கோ, முதல்ல என் தம்பிக்கு போன போட்டு ஊருக்கு அனுப்பி விட்டுருவோம் பத்துக்க. ஆளு மூஞ்சியும் பாரு குரங்கு. சார் நல்ல பிள்ளை நினைச்சா எடுத்தறிஞ்சு பேசிட்டு போது சோறத்துக்கு வீசுது. நல்லா வளர்த்துருக்கா என் மைனிக்காரி. இன்னைக்கு போன போட்டு இவ்வளவு நாலு கிளி கிழிக்கேன். குணமே இல்லாத குரங்காலாம் இருக்கு. இதை வச்சு என்னென்னதான் மாரடிக்க போறணும். சிவாவே ஒரு வாயில்லாத பூச்சி, இவளை கட்டிக்கிட்டு என்ன பாடுபட போறான்? கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு வழி பண்ணிட்டு தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும். ஆமா, இப்படி எடுத்தறிஞ்சு பேசும்போது கல்யாணம் பண்ணக்கூடாதுப்பா. நல்ல பிள்ளையா திருந்தி இருந்தாதான் இவளை கல்யாணம் பண்ணி வைக்கணும். ஆமா, நம்ம வீடு என்ன அமைதியா இருக்கும். இப்படி சாப்பாடு கப்படத்துக்கு வீசிக்கிட்டு இருந்தா அவருக்கும் பிடிக்காது, சிவாக்கும் பிடிக்காது, தெரிசாக்கு சுத்தமா பிடிக்காதே. வீடே ரணங்கடாமா ஆயிரும். சே வரட்டு இன்னைக்கு வா, மண்டையில நல்லா கொட்டி இவ்வளவு சத்தம் போட்டு சிவா மாமா வேணும்னா ஒழுங்கா இரி, இல்ல வேற பொண்ணு பாத்துருவன் மிரட்டணும்.
அக்கா, ராசாத்தி கிடைச்சாளா?
டேய் தம்பி, உன் ராசாத்தி கிடைச்சிட்டா. ஆனா நான் அவளை நேர்ல பார்க்கல, அவளுடைய அக்காவை பார்த்தேன். அவ அக்காவோட பக்கத்து வீட்டில் தான் அவ இருக்காளாம். நீ போ, இந்த ரூம்ல இருந்து உனக்கு இனிமேல் விடுதலை.
அப்ப இனிமேல் என்ன பூட்டி வைக்க மாட்டியாக்கா?
ஆமா, இனிமேல் உனக்கு ரூமுக்கு பூட்டு கிடையாது. நீ தாராளமா வெளியே சுத்தலாம். உன் ராசாத்தி போட்டோவை எடுத்துக்கோ. வேண்டாம், உன் ராசாத்தி அங்க மூணாவது தெருவில் முக்கு வீட்டில் தான் இருக்கா. அவ பேர் கேட்க மறந்துட்டேன். ஆனா அவளோட அக்கா பேர் பங்கஜோன் மட்டும் கேட்டேன்.
அப்ப இவளுக்கு நான் பங்கஜம்னாக்கா பேர் வைக்கணும்.
முட்டாள், இவ பேர் தெரியல, இவ அக்கா பேர் தான் பங்கஜம். இவளும் அவளும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்காங்க. அதனால அவ அக்கா கிட்ட போய் விளக்கமா தடி வாங்கிறாத. என்னைய பார்த்து வாரியில தூக்கிட்டு வந்துட்டா.
போகிறேன், நான் போகிறேன், சிறகுகள் விரித்து வானத்தில் பறக்க போகிறேன், நான் போகிறேன்.
அந்த ஆள ஒளிஞ்சு பேரு உன்னோட பெரிய ஒரியா இருக்கு. சீக்கிரமா அந்த கிறுக்கனுக்கும் அந்த குண்டச்சிக்கும் கல்யாணத்தை முடிச்சு விட்டுறணும். அப்பதான் நமக்கு சொத்து கை வரும். சை, எந்த ஆங்கிள் இருந்து பார்த்தாலும் இது நல்லாவே இல்லை, ஒரு மாதிரி இருக்கு, விசித்திரமான ஒரு ஜந்து கணக்கா. சரி, நமக்கு என்ன, அவன் பாடு அவன் பொண்டாட்டி. ஆண்டாளு சாப்பிட்டியா? இந்த வார சோற பூரா கொட்டி போட்டிருக்கு.
எங்க nettavalli போன் எடுக்க போறாள், என்னையும் கூப்பிட்டுருக்கா. நான் போயிட்டு சீக்கிரமா நேரத்தோடி வந்துடுவேன்.
சீக்கிரம் வாம்மா. சும்மாவே கண்ட கண்ட ஆளுவெல்லாம் வந்து பொண்ணு கேட்காவோ. என் பிள்ளைகள பொண்ணு கேட்குற வயசுல ஒன்னிய கேட்காவோ.
என் அது எதுனது தெரியாம நடந்த ஆக்சிடென்ட் தானே.
சரி, நேரத்தோட போயிட்டு வா.
ஹலோ சரண்யாவா? எட்டி புது வண்டி இறக்கிட்டேன். ஆமா, புல் கேஷ் கொடுத்து எடுத்திருக்கேன். சூப்பரா இருக்கு ப்ளூ கலர் வண்டி. ஆமா, வண்டி கொஞ்ச நாள் இந்த வீட்டை என் பேர்ல எழுதி வாங்கிருவேன். ஆமா ஆமா, பானுமதி காட்டேஜ் வச்சிருவேன். நிறைய பேர் அவங்கப்பட்டு தான் சொந்த வீடு வாங்க முடியும்னு நினைச்சுக்கிட்டு தெரியுதாவோ. நம்மளாலே முடியும்னு காட்டணும்ல. பைக்கு ஓரளவு ஓட்டி விடுவேன். லைசன்ஸே வாங்க வேண்டாம் மட்டும் சரண்யா, சூப்பரா ஓட்டுவேன். ஆமா ஆமா, நாகலட்சுமி தூங்க தான் நினைக்கேன், போன் போட்டா எடுக்கல.
எட்டி உன் தங்கச்சி ஒரு தினுசால ஓட்டுதா, எங்கே விழுந்து மண்டே கிண்டே உடச்சிராம.
எட்டி பின் வீட்டு மொட்டை கவிதா என்கிட்ட 100 ரூபா வாங்கினாட்டி கூகுள் பேவில போட்டு விட சொல்லவள. அட கடவுளே, இவளுக்கு எதுக்கு இந்த வேண்டதும் இல்ல, வண்டி ஒசரம் கூட இல்ல, இப்படி தூக்கிக்கிட்டு எல்லாம் போகுது வண்டி. கடவுளே கடவுளே. சரண்யா, nettavalli என் ஃப்ரெண்ட் ஒருத்தி, ஆமா புதுசா போன் எடுக்க கூப்பிட்டுருக்கா. ஏக்க நீங்க தாங்க வந்து போன் எடுத்து கொடுக்கணும், உங்களுக்கு தான் நாட்டு நடப்பெல்லாம் தெரியும் இருக்கா. நான் போயிட்டு வரேன். எட்டி வண்டி ஒரு பக்கமா இழுக்கு, ஒத்த கையில பேச முடியல. வைக்க வைக்க
இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னு எனக்கே தெரியல பங்கஜம்.
போய் தொலையிட்டு விடுங்க. நானும்ல போன் எடுக்க போகணும். இவ மோரையில தான் முழிக்கணுமா சை.
எல்லாரும் கிளம்பியாச்சா? போன் எடுக்க போவோமா?
ஏட்டி உன் மாப்பிள்ளை எங்கிட்டி, அவர் தானே வாங்கி தராரு.
அவர் ஷோரூமுக்கு போயிருந்தேன் அப்படின்ட்டாரு. நம்ம எல்லாரும் தான் போனோம்.
எட்டி பானுமதியை கூப்பிட்டுருக்கியோ?
ஆமாக்கா. ஏன்க்கா?
ஒரு மாதிரி ஜாடமாடியா பேசிட்டு இருக்காட்டி, எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. அவன் நல்லதுக்கு தானட்டி நமக்கு அறிவு சொல்லுதும், அது புரிஞ்சுக்காம ஏதோ ஒரு விரோதியை பாக்குற மாதிரி பாக்கா. அதான் நான் வரவான்னு ரோசனை பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமாம், உங்கள் அக்கா தங்கச்சிக்குள்ளே 1000 இருக்கும். சும்மா லூஸ் மாதிரி ஏதாவது பண்ணிட்டு கிடக்காதீங்க. ஒழுங்கு மரியாதையை வாங்க பார்த்துக்கிடுங்க. சரி, அவங்கள மட்டும் ஒதுக்கி வச்சா ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும்ல, பாவமே அப்படின்னு தான் கூப்பிடுது. ஒரு ஆளை மட்டும் ஒதுக்கி வைக்க முடியாதுலாக்கா? அதுவே கூட கூட வாரேன் வாரேங்கு, அதான் கூப்பிட்டேன்.
நீ அவளை கூப்பிட்டதை நான் தப்பு சொல்லலட்டி, நான் சொல்லுதேன் அவ வந்து ஒரு மாதிரி பேசுதான்னு.
அது ஏதாவது காமெடி பீஸ் ஏதாவது உளறிட்டு கிடக்கும். சரவணன் பொண்டாட்டின்னு சொல்லுங்க, வாயை மூடிட்டு பேசாமல் கிடக்கும்.
<laughs> நான் இன்னைக்கு வாரம்ல அந்த சரவணன் பொண்டாட்டிய ஒரு வழி பண்ணுதே.
அப்படி போடு சுந்தரி. சரி வாங்க போவோம்.
ஹலோ லேடிஸ், புது வண்டி இறக்கிட்டேன். நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கா?
அட நம்ம பானுக்குட்டி புது வண்டி வச்சிருக்கேன், நான் வரட்டா?
ஒழுங்கா எங்கள் கூட வந்துருங்க, மண்டையை உடச்சிருவேன்.
நோ நான் புது வண்டியில போகணும். போகணுமா? நான் வரட்டுமா?
ஆ வாட்டி வந்து யாரு ஷோரூமுக்கு போவோம். சூப்பரா ஜம்முன்னு ஜொயிங்கன்னு ஓட்டுவேன். அவங்க ஜொயிங்கன்னு வரட்டும், நாம வாங்க போவோம்.
ஐயோ செருப்பு போடாம வந்துட்டேனே, ஒரு நிமிஷம் இருங்க, செருப்பு போட்டு வந்துடுறேன். கீதா பூத்தா பத்திரமா வா. ஓகே இளிச்சக்குட்டி. பானு 2 மினிட்ஸ்ல எங்கள் வீட்டில் போய் நான் செருப்பு போட்டு வந்துடுறேன், ப்ளீஸ் விட்டுட்டு போயிடாதீங்க.
அதெல்லாம் விட்டு போக மாட்டேன். எனக்கு ஒரு பேச்சு துணைக்கு ஆள் வேணும்ல. சீக்கிரம் போய் செருப்பு போட்டு வா. வண்டியில மிரர் வைக்காம விட்டுட்டான். நாளைக்கு போய் ஷோரூம்ல போய் முதல்ல மிரர் வச்சுட்டு வரணும். ஆமா, பின்னாடி என்ன நடக்குன்னு எப்படி தெரியும்?
ஐ ராசாத்தி.
அதுக்குள்ள செருப்பு போட்டு வந்துட்டியாக்கும். சரி வா போவோம். சோறும் வழி தெரியுமா?
ஏற்கனவே ராசாத்தி நம்மளை பார்த்து பயந்து ஓடிச்சு. நம்ம பொம்பளை மாதிரி தான் பேசணும். ஆ தெரியும்.
என்ன திடீர்னு பனிமலர் பாட்டி குரல்ல பேச?
தொண்டையில பொண்ணு.
அட மோதேவி, இவன் கூட சேர்ந்துட்டு போலையே. இவன் சைக்கோ சரவணன் தானே? அடப்பாவி, நம்மள விட்டுட்டு போறாவுல.
வேகமா போங்கள்.
ஆ சரி சரி, வேகமா போறேன்.
ஏ பானுமதி மெண்டல், ஏய் பானுமதி, என் நெல்லு எட்டி சைக்கோ சரவணனை கூட்டு போற, என்னைய விட்டு போய் எட்டி எட்டி அவங்களும் என்ன விட்டு போயிட்டா. விட்டுட்டு நெல்லுட்டி பிடிக்காது பிடிக்காதுன்னு பைக்கில் பின்னாடி நல்லா சங்குன்னு உட்கார வச்சு கூட்டு போறா பாரு. கிறுக்கி ஒரு காசுக்கு ஆக மாட்டா போல. சரி, இவளுக்கு கூட நடந்து தான் போனப்போ சே எரிச்சலா இருக்குப்பா.
அட நம்ம கீதாக்கா, கீதாக்கா பைக்கில் ஜொயிங்கன்னு போலையா?
ஏட்டி அதையும் கேட்க பானுமதி நைஸா சைக்கோ சரவணனை பைக்கில் ஏற்றிட்டு போகுதுடி.
சைக்கோ சரவணன் யார்ட்டி?
உங்க குழந்தனாரு தான் தீட்டு போகுது.
பிடிக்காது பிடிக்காதுன்னு தானே இருந்தா அப்புறம் என்னாச்சு?
என்னாச்சு? ஒரு வழியா எலிச்சக்க லைன் கிளியர் ஆச்சு. நல்லது தானே? அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டா. சரி வாங்க நம்ம போவோம்.
என்னட்டி இது? அன்னைக்கு தாலி கட்டும் போது அந்த குதி குதிச்சா இப்ப உன்னை பைக்ல ஏத்திட்டு போறாளா? சொத்து பத்த பார்த்தோட மயங்கிட்டாளா?
அதுக்கு அந்த அளவுலாம் யோசனை பண்ண தெரியாது. அந்த அளவுக்குலாம் அது வில்லி கிடையாது. அது ஒரு மாதிரி கோமாளி வில்லி.
எப்படி மனசு மாதிரி கூட்டு போனான்னு தெரியலையே. சரி அங்க போய் பாப்போம். கார் கார் என்ன பெரியவன் மாதிரி வேகமா ஓட்டுதான். கார் என்ன காரு, நான் இப்ப எப்படி ஓட்டுதுன்னு பாரு.
ஆ ஆ ஆ நல்லா ஓட்டு.
குரலை மாத்தி மாத்தி பேசாத, எனக்கு எரிச்சலா இருக்கு. என்னை கண்டா நான் கண்ணிட்டத குரலை மாத்தி பேச. என்னட்டு இது? ஆ பைக்கு ஒரு பக்கமா சரிஞ்ச மாதிரி தான் இருக்கும், நீ பயப்படாதானே.
ஆ சரிடி.
ஏட்டி என்ன அக்கா அக்கான்னு கூப்பிட்டு இப்ப ஏட்டி வாட்டிங்க, மரியாதை குறையுதோ?
சரி அமுலு.
அமுளு குமுளுலாம் வேண்டாம், ஒழுங்கா பானு அக்கான்னு கூப்பிடு. வண்டி சூப்பரா ஓட்ட தெரியுமா? என் அளவுக்கு இந்த ஊர்ல ஒருத்தி ஓட்ட முடியாது.
ஆ ஆ சரி.
ஏட்டி ஒழுங்கா உட்காருனே, ஆடிட்டு வராதட்டி. அப்புறமா எங்கேயாட்டு போய் இடிச்சிடக்கூடாது பத்தியா, பயமா இருக்குல்ல, கவனமா இரி. தலையில இருந்து கையை எடுட்டி தலையை பிடிச்சு பிடிச்சு இழுக்கா. நானே இந்த கேர் ஸ்டைல் வைக்கிறதுக்குள்ள கஷ்டப்பாடுபட்டு வச்சுக்கிட்டு இருக்கேன். இவா ஒரு இருக்கு. இது முக்கியமான இடம், ரோடு, கவனமா இருக்கணும்னு. ஆடாம இருக்கணும் மட்டும் லேசா ஆட்டி விட்டாலும் போச்சு, சோலி முடிஞ்சுது.
டுங் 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 டுங்.
கீதா குரங்கு சேட்டை பண்ணாத, என்னை எப்படி தள்ளிட்டு இருக்க பாரு. நீ எனக்கு இடமே இல்லை தெரியுமா, நான் நடுவுல தொங்கிட்டு வரேன்.
ஆ ஆ.
எப்பவும் வள வள வளன்னு பேசிட்டே இருப்பா. இன்னைக்கு பேசாம குரல குரலா மாத்திக்கிட்டு இருக்கா. இவளுக்கு இதே வேலையா போச்சு. என்னை கண்டாலே நக்கல் அடிப்பா. சாலி எதுக்கு போடுவாங்க, எவ்வளவு பறக்க விட்டுருக்கா. இங்க பாரு, இது நம்ம மூஞ்சில கிஞ்சில பட்டுட்டோம்னா நம்ம வண்டி ஓட்டும் போது எங்கேயாவது விழுந்து சாவது காட்டி. சை
இந்த ஷாலை எடுத்து மூஞ்ச மறைச்சிக்கலாம், அப்பதான் இவளுக்கு நம்மள தெரியாது.
ஏடி அந்த சாலை எடுத்துக்கிட்டியோ? ஓசையில ஒரு பொருளை விட மாட்டேன்னு. எதுக்கிட்டி சாலை மூடிட்டு வர?
உனக்கு எப்படி தெரியும்?
மூஞ்சில மூஞ்சில ரோசிட்டு போதிலாட்டி, அதான் சொன்னேன்.
எனக்கு குளிருது.
குளிருதா? எப்ப என்ன வெயில் அடிக்க குளிருதுங்க லூசு. நாதாரி வண்டி என்ன ஒரு பக்கமா இழுக்கு, வயக்காட்டுக்குள்ள கொண்டு சொருகிடக்கூடாத. கீதா கீழே கீழே லேசா விழுந்துட்டோன்னு உன் புருஷன் எதுவும் ஏசுவாரோட்டி?
எனக்கு புருஷன் கிடையாது.
புருஷன் கிடையாதா? அந்த நெட்ட நெட்டேன்னு இருப்பாரு, அதுவும் புருஷன் தானே டி. லூஸ் மாதிரியே பேசிட்டு வரப்ப இதுக்குதான் உன்ட்ட பேசுறதே கிடையாது.
I love you.
I love யூவா? உனக்கு தானே கண்டாயே பிடிக்காத, நீ பார்த்தாலே நாக்க நாக்க துருத்துவிய. இப்ப என்ன அடிக்க போனுக்குன்னு வாங்கலான்னு பாக்கியோ? என்கிட்ட 10 பைசா கிடையாதுமா, இருந்து காசு பூரா வலிச்செடுத்து இந்த வண்டி வாங்கிட்டு வந்துட்டேன்.
உம்மா உம்மா உம்மா.
சரி சரி, ரொம்ப அன்பு பொழியாதப்பா. ஏப்பா ஒரு வழியா வண்டியை கொஞ்சம் இறக்கிட்ட மாட்டி ஒரு பக்கமா இழுத்துட்டு போச்சு பத்தியா, கொஞ்சம் வெயிட் போட்ட வண்டி பத்தியா, அதான் அப்படி ஆகுது. ஆமா நல்லா பிடிச்சுக்கண்ணே.
இல்ல, கல்யாணத்துக்கு முன்னாடி தொடக்கூடாது, அதான் உன் மண்டையை பிடிச்சு தொங்குதேன்.
கல்யாணம் தான் ஆயிட்டா உனக்கு. ஓ என்னைய சொல்லுதியோ, எனக்கு கல்யாணம் ஆகலன்னு சொல்லிட்டு இருக்கியோ? பொம்பளையால் தானே கை வச்ச ஒண்ணும் இல்லாட்டி நல்லா பிடிச்சுக்கணும், கீழே கீழே மலர்ந்துடாத. நாளைக்கு மொட்டையரை எப்படியாவது வண்டியில ஏத்திரணும், ஏத்தி அவரை கூட்டு போயிடணும்.
யாரு?
அதான் மட்டி யாரு யாருன்னு தெரியாத மாதிரி கேட்க. <laughs> என் காதலர் மொட்டை மேனேஜர், அவரை வண்டியில ஏத்திரணும்.
அவர் மேல வண்டியை ஏத்து.
ஆ அவர் மேல வண்டி ஏத்தன் மாமா, உனக்கு ரொம்ப திமிரு நெட்டி, என் வண்டியில இருந்து கீழே விரட்டி விட்டுருவேன். எப்பா இருந்தாப்புல இவளுக்கு என்னாச்சு, மண்டையை போட்டு இப்படி இழுக்கா? ஏட்டி முடிய ரொம்ப பிடிச்சு இழுக்காத, வலிக்கிட்டே.
மேனேஜர் வேண்டாம், மேனேஜர் வேண்டாம்.
அதான பார்த்தேன், அங்க சுத்தி இங்க சுத்தி எப்படினாலும் எனக்கு எதிராக தானே வந்து நிப்பீங்க டி நீங்கெல்லாம். சரிம்மா மேனேஜர் வேண்டாம், மண்டையை விடு, மண்டை வலிக்கு. நம்ம ஊரு நம்ம ஊரு தானே, என்ன அழகா இருக்கு பத்தியா? மரம், தண்ணி, செடி கொடி, இயற்கை காத்து நல்லா இருக்கு.
I love you.
பாட்டி சும்மா சும்மா I love you I love யூன்னு போ, உன் புருஷனுக்கு போய் சொல்லு போ. யாத்தாடி எத்தான் தண்டி பாலம், ஏன் ஆத்தே பாலத்துல எல்லாம் மோத போறேன். யாத்தே புது வண்டியை கொண்டு மோதிவிட்டனே கடவுளே. யாத்தே புது வண்டியில இன்னைக்கு தானே மாலை கூட போடாம கொண்டுட்டு வந்தேனே, இப்படி விழுந்து கிடக்கே கடவுளே. யாத்தே கீதா செத்துட்டா போலயே. எட்டி கீதா, எட்டி கீதா என்னாச்சு சத்தம் இல்லாம கிடக்க? எட்டி கவுன் தானே புட்டு எட்டி வெள்ளை சுடிதாரோட நிக்க. ஏ கீதா, எட்டி உசுறு இருக்கா? இரி மூச்சு இருக்கான்னு பாப்போம்.
துணி எடுக்காத, துணி எடுக்காத, மூஞ்சி மூடியே இருக்கட்டும்.
ஏமட்டி ஏன் மூஞ்சில தான் அடிபட்டா?
No no no.
இவளுக்கிட்ட பைத்தியம் முடிச்சிட்டா, துணி எடுக்க விட மாட்டேக்கா, என்னன்னு தெரியலையே, பயமாலாம் இருக்கு. பாரு கரப்பாம்பூச்சி மாதிரி என் வண்டி எப்படி கடந்து மல்லாக்க கடந்துட்டு சுத்திக்கிட்டு இருக்கு. இரி எடுத்துட்டு வரேன், ரெடி ஏறினா அடுத்த ரவுண்டு போவோம். எட்டி டக்குன்னு யாரு அப்படியே திருப்பி போயிருவோம். வா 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 வா. எப்பயாவது எடுப்பா, சாலை தூர எடு, இப்பதானே முட்டி சத்தம். முருகா ஈஸ்வரா பத்திரமா போய் சேர்ந்துடணும்ப்பா.
ஏக்கா ஏக்கா உங்க கொழுந்தனார நல்லா பாத்துக்கங்க, எப்படி இருக்காரு?
இந்த ஆளா நல்ல லட்சணமா தான் இருக்காரு, நல்ல ஒசரம் பத்தியா, அவ நல்ல குள்ளம்ல.
பரவாயில்லையக்கா, ஒரு நாளிலே மனசு மாறிட்ட. நான் கூட என்னமோ இந்த அக்கா ரொம்ப அடம் பிடிக்கும், மேனேஜர் தான் வேணும்னு நிற்கும் நினச்சேன். பரவாயில்ல, நல்லா மனசு மாறிட்டு. அதாவது நம்ம காதலிக்கிறவங்கள விட நம்மளை காதலிக்கிறவங்கள நம்ம வந்து ஏற்றுக்கிட்டா தான் வாழ்க்கை நல்லா இருக்குமா.
எப்பா தத்துவமான பேசிட்டு இருக்க, வரட்டும் வரட்டும். என்னது கீதா அங்க நிக்க? ஏ கீதா நீ பின்னாடி தாண்டி வந்த, நீ இங்க நிக்க?
ரொம்ப நடிக்காதீங்க என்ன, உங்க ஆளை நைஸா வண்டியில ஏத்திட்டு என்னை கழட்டி விட்டுட்டு இங்க நிக்கியா.
ஏன் ஆளா என்னட்டி சொல்லுத? யாரு?
எதுக்கு இப்படி கத்திக்கிட்டு இருக்கா?
ராசாத்தி, அழகு ராசாத்தி.
வண்டியை விட்டு இறங்கு.
I love you ராசாத்தி, நான் வாரேன்.
ஏட்டி, இந்த ஆளை ஏத்துனது உனக்கு தெரியாதா?
உனக்கு தெரியாம தான் இருந்தானா? அடக்கடவுளே.
ஐயோ கடவுளே! என் அம்மா இப்ப பியாய் கணக்கெல்லாம் கத்திக்கிட்டு இருக்கா. ஏன் இளிச்சக்கவளை போய் சமாதானப்படுத்துங்க.
சரி விடு விடு, எதை தெரியாம ஏறிட்டா, விடு விடு விடு, வாயம் பழக்காத, மூடு வாயம் மூடு, வா சோறுங்குள்ள போய் போன் எடுப்போம்.
ஏமாத்தி வண்டியில ஏறி போட்டான் செத்த பையன்.
நம்புற மாதிரி இல்லையே, உண்மையா எங்ககிட்ட சொல்லுங்க.
எனக்கு என்ன பயம்? நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன். எனக்கு ரொம்ப ஆசை பாரு. சி கேடுகிட்ட பையன், பேதியில போறவன்.
ராசாத்தி அழகு ராசாத்தி சோடி சூப்பர், அமுக்கு டொமுக்கு அம்மாள் டொமால்.
சரி கீதா, சும்மா சும்மா நாக்க நாக்க நீட்டிக்கிட்டு இருக்காத பத்துக்கா. பைக்ல வரும்போது சொன்னோம்ல, சி பைக்ல நீ எங்க வந்த, அந்த ஆளுகிட்ட போய் சொல்லிக்கிட்டு இருந்திருக்க எவ்வளவு நேரமும். எவ்வளவு கேவலம் தெரியுமா? ஒருத்தி கூட ஒண்ணுமே சொல்லலப்பா, எல்லாரும் அமைதியா வந்து நிக்காளுவோ.
ஆமா, பின்னாடி யார் இருக்காவோன்னு தெரியாம ஒரு பொம்பளை நல்லா தான் வண்டி ஓட்டிட்டு வந்தாவோ. ஆளும் மண்டையும் பாருங்க.
சரி வீட்டு பானுமதி ஏதோ தெரியாம நடந்து போச்சுவா, உள்ள போவோம் சோரூமுக்குள்ள. நான் உன்கிட்ட பேசவே இல்லை சரியா? என்கிட்ட வந்து வந்து பேசிக்கிட்டு இருக்காதப்ப.
சரி டென்ஷன் ஆகாதீங்க, வாங்க போவோம் உள்ள.
இந்த கீதா அப்படி நாக்க நீட்டிட்டு இருந்தா நான் வரவே மாட்டேன்.
Banu darling, why tension? No tension, வாங்க உள்ள போவோம்.
எம்மா ஒரு போன் எடுக்கிறதுக்கு எவ்வளோ அலப்பறை பண்ணதாளுவோ. இப்பவே கற்கள் ஆயிட்டு இருட்டுறதுக்குள்ள வீட்டுக்கு போனமேல அந்த மனசை நேத்தையும் அந்த பொண்ணு கேட்க வந்த விஷயத்துல இருந்துகிட்டு என் மேல கோவமா நிக்காரு.
பாபுவும் சுந்தரியும் உள்ள போய் அரை மணி நேரம் ஆகுது, போன் பார்த்துக்கிட்டு இருக்காவோ. நம்ம இங்கே நின்னோன்னா 5000 ரூபாய்க்கோ 4000 ரூபாய்க்கோ ஒரு போனை எடுத்துட்டு வரும், வாங்க போவோம்.
சரி வார போ. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இந்த கீத்தை நாக்க அறுத்துட்டு விட போறேன்.
<laughs>